கடல் குதி சீஹார்ஸ். சீஹார்ஸ் மிதந்து தண்ணியில மிதந்துட்டே தானே போகும். அது மாதிரி மிதந்து போகுது. அது என்ன பிடிச்சிருக்கு? என்னது அது? இயர்பட்ஸ். இயர்பட்ஸ் எதனால பண்ணிருக்காங்க? பிளாஸ்டிக்னால. என்ன ஆயிருக்கு? எப்படி இயர்பட் எப்படி கடலுக்கு போச்சு? எஸ், பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம்? தூக்கி போடுறோம். இல்லைன்னா என்ன பண்றோம்? பின்னுல போடாம கீழே போடுறோம். அது என்ன ஆகும்? மழையில போய் தண்ணியில போய் எங்க போகும்? கடைசியில கடலுக்கு தான் போகும். அது மாதிரி இந்த இயர்படை பிடிச்சிக்கிட்டு சீ ஹார்ஸ் ஃப்ளோட் பண்ணி போகுது. ஐயோ, ஃபின்போக்கு ரொம்ப கஷ்டம். ஐயோ, போய் போய் ஒரு பிளாஸ்டிக் குச்சியவா பிடிச்சிக்கிட்டு இருக்க, உன் காரல் ரீஃப் எல்லாம் எங்க அப்படின்னு கேக்குது. ஐயோ, சீ ஹார்ஸ்க்கு ரொம்ப நான் என்ன பண்ணுவேன்? சீ வேல், நான் இங்கெல்லாம் பெரிய காரல் ரீஃப் இருந்தது, கலர் கலரா மீனெல்லாம் இருக்கும், அழகா இருக்கும். ஆனா இந்த இடம்லாம் அழுக்காகி தண்ணியெல்லாம் மக்கி போய் இங்க நிக்கிறதுக்கே ஒரே நாத்தம் அடிக்குது. அந்த மாதிரி ஆச்சா. அதனால காரல் எல்லாம் டை ஆயிடுச்சு, செத்து போச்சு. பிளாஸ்டிக் வேற எல்லா இடத்துலயும் மிதக்குது, யாராலையும் இங்க இருக்க முடியல. அதனாலதான் காரல் ரீஃப் போயிடுச்சு, நான் இருக்க இடம் இல்லாம கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே ஃபின்போ சொல்லுச்சு, it's okay, வருத்தப்படாத சீஹார்ஸ், என் ஃபின் மேல ஏறிக்கோ, உன்னைய நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஃபின் மேல ஏத்தி நீந்தி போய் அங்க ஆழமா இருக்கிற இடத்துல காரல் ரீஃப்ல கொண்டு போய் சேர்த்துச்சு. உடனே சீஹார்ஸ் ஹாப்பியா காரல் ரீஃப்ல இருந்துக்குச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கொஞ்ச நேரத்துல அது என்ன பார்த்துச்சு? ஆமை எப்படி இருக்கு? வலையில மாட்டிருக்கு. ஏன் வலையில மாட்டிருக்கு? நிறைய பேரு மீன் பிடிக்கிறவங்க வலை அந்து போனவுடனே என்ன பண்ணுவாங்க? எங்க போட்டுறாங்க? கடல்லையே போட்டுறாங்க. கடல்லையே போட்டுறாங்க. அதனால அது கடல்ல மிதந்து மிதந்து போகும்போது இந்த மாதிரி யாமை மேல சுத்திக்கிடுச்சு. சுத்தின பிறகு ஆமையால நீந்த முடியுமா? அப்ப அது என்ன பண்ணும்? சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாம நீந்த முடியாம என்ன ஆகும்? ஆமா, கடல் அடியில அமுங்கி போய் அத செத்து போயிரும். அந்த மாதிரி நிலைமையில ஆமைய பாக்குது. உடனே ஃபின்போக்கு ரொம்ப வருத்தம் ஆச்சு. அச்சோ, இது இப்படி ஆயிருக்கே, ஒண்ணு பண்ண சொல்றேன் கேக்குறியா அப்படின்னு கேக்குது. உடனே ஆமை சொல்லுது, என்னது? நீங்க வந்து இந்த பீச்ல தினம் ராத்திரி கலைஞர் ஸ்டாச்சுல, கலைஞர் நினைவகம் இதுக்கு வச்சிருக்காங்கல்ல, அங்க இருந்து அங்க பெசன்ட் நகர் பீச் தாண்டியும் தினம் ராத்திரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு? கடலோரமா நடந்து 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 போறாங்க. எதுக்கு? ஆமைங்க. ஆமை நைட்டு வந்து நம்ம இங்க லைட்ஸ் எல்லாம் போடுறோம்ல, லைட் வெளிச்சத்தை பார்த்து டைரக்ஷன் தெரியாம என்ன வந்துரும்? எங்க வரும்? மணலுக்கு வந்துரும். மணலுக்கு வந்த பிறகு மணல்ல அது என்ன பண்ணும்? முட்டை போடும். முட்டை போட்ட உடனே அது யாரு வந்து சாப்பிட்டுருவாங்க? காக்கா, நாய்கள், மனுஷங்க கூட எடுத்துக்குவாங்க. அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்ல forest department daily from January to April and later from September to December தினம் காலையில ஒரு ரவுண்டு, நைட்டு ஒரு ரவுண்டு பீச் ஃபுல்லா நடக்கிறாங்க. நடந்து அந்த ஆமை முட்டைகளை என்ன பண்றாங்க? எடுத்து சேகரிச்சு இஞ்சம்பாக்கம்ல ஹேச்சரி இருக்கு. ஹேச்சரினா அத பொரிக்க வைக்கிறதுக்கு 50 to 60 days அதை வச்சிருந்து அதை பொரிச்ச உடனே குட்டி குட்டி ஆமை என்ன பண்றாங்க? கடல்ல விடுறாங்க. அது பேரு turtle walk. Okay, turtle walk பண்ணி விடுறாங்க. உனக்கு அது தெரியாதா ஆமை அப்படின்னு சொல்லி ஃபின்போ சொல்லுது, நீ என் கூட வா, நீ நேரா அப்படியே மெதுவா நைட் ஆன உடனே கடலோரமா போ. யாராவது அப்படி வாக் பண்றவங்க உன்னைய பார்த்தாங்கன்னா கட்டாயம் என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாரும் யாரு? டர்ட்டில சேவ் பண்றவங்க இல்ல, டர்ட்டில் வாக்ல இருக்கவங்க, டர்ட்டில் சேவ் பண்றவங்க. அவங்க உன்னைய இந்த வலைய வெட்டி ஃப்ரீ பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ ஃப்ரீயா கடலுக்கு போயிரு அப்படின்னு ஃபின்போ சொன்ன உடனே டர்ட்டிலுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா, யாராவது ஒரு ஆள் நம்மளுக்கு கரெக்டா ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்போ பார்த்துச்சு, என்னடா இது, நம்ம ஏதோ ஷாலோ வாட்டர் போனா ஹாப்பி பிளேஸ் நினைச்சோம், இங்க பார்த்தா எல்லாம் இந்த மாதிரி கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்பி போயிடுச்சு. போய் அவங்க அம்மாட்ட போய் கேட்டுச்சு, ஏம்மா இந்த மாதிரி மெரீனா பீச் ஓரம் ஃபுல்லா இந்த ஷாலோ வாட்டர்ஸ்ல எல்லாம் பிளாஸ்டிக்கும் குப்பையும் அழுக்கும் தண்ணியெல்லாம் கலங்கலா மங்கலா இருக்காங்கன்னா. அப்ப ஃபின்போ அவங்க அம்மா சொன்னாங்க, முன்னாடி எல்லாம் இங்கெல்லாம் கிளீனா தான் இருந்தது, ஆனா என்ன பண்ண, மனுஷங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க, அழுக்கெல்லாம் தண்ணிக்குள்ள போயிடுச்சு, அதனாலதான் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனா இப்ப வந்து எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? என்ன தெரியும்? என்ன தெரியும்? குப்பைய வெளியே போடக்கூடாது, பிளாஸ்டிக் சாமான்களை குப்பை தொட்டியில மட்டும்தான் போடணும். ஓகேயா? அதனால இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த தலைமுறை வர்றதுக்குள்ள எல்லாம் கிளீன் ஆகி நம்ம மெரீனா முந்தைய விட எப்படி இருக்கும்? குப்பை இல்லாம. நான் உன்னை கூப்பிட போறேன் சொல்றதுக்கு, பதில் கேள்வி கேட்பேன், நீ பதில் சொல்லணும், சரியா?
அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் மெரினாவை என்ஜாய் பண்ணலாம், க்ளீன் ஆயிரும் அப்படின்னு ஃபின்போ அம்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபின்போ ஷாலோ வாட்டர்ஸ் வரணும்னு நினைச்சிச்சா? வரல, டீப் சீல தான் இருந்துச்சு. சரியா? Thank you கதை கேட்டதுக்கு. கோமாளியா? ஆக்சுவலி மேம், நான் அவரை போன வாரம் ஒரு ஃபெஸ்டிவல்ல பார்த்தேன் பாருங்க. அவர் வந்தது ஒரே சிரிப்பு, எல்லா பிள்ளைங்களும்.
கோமாளி உங்களுக்கெல்லாம் கதை சொல்ல வந்திருக்கேன். நான் அங்க போய் கதை சொல்றேன், நீங்க கவனமா கேட்கணும். சரியா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நான் இப்படி நின்னுக்கிட்டா, இப்படி நின்றுட்டு சொன்னா தான் எல்லாரும் பார்க்கலாம். என்ன எல்லாரையும் அங்க உள்ளவங்க தெரியாது. சரியா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நிறைய சாப்பிட்டா என்ன செய்யும்? தொப்பை வரும். குறையா சாப்பிட்டா வேலை செய்ய முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அளவா சாப்பிடணும். எல்லாம் எப்படி சாப்பிடணும்? இப்போ பெரியவங்க வந்து நிறைய சாப்பிடுவாங்க, எதுனாலும் சரி இட்லி பூரின்னு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா என்ன ஆகும்? தொப்பை வந்துடும். பிறகு என்ன செய்வாரு? எப்படி நடக்க இப்பெல்லாம் இப்படி நடப்பார். இப்போ நம்ம ஒரு தொப்பை பாட்டு பார்க்கலாமா? தொப்பைனா என்னது? குண்டு தொந்தி என்னது? நான் பாட பாட நீங்க பாடலாமா? தொந்தி மாமா வந்தாரு, தொப்பைய காட்டி நின்னாரு, சாக்கு பையன் எடுத்தாரு, சந்தை கடைக்கு போனாரு, தொப்பி எல்லாம் வாங்கினாரு, திறந்த வெளியில் போட்டாரு. அப்புறம் என்ன பாப்பா வந்தாளா, சிரிக்க சிரிக்க பேசினாளா, தொந்தி மாமா பார்த்தாரா? எல்லாரும் பாடுங்க. தொந்தி மாமா பார்த்தாரா, தொப்பி ஒண்ணு கொடுத்தாரா, சின்ன பாப்பா கன்னத்தில் முத்தம் ஒண்ணு கொடுத்தாரா. பாட்டு நல்லா இருக்கா? தொப்பை பாட்டு. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சாப்பிடுவீங்க? 3 தரம். ஒரு நாளைக்கு 3னா ஒரு வாரத்துக்கு 28, 7 3 28. ஒரு மாத்தைக்கு 3 தடவை.
7 21.
எத்தனை தடவை? ஒரு வருஷத்துக்கு நிறைய துங்குவோம். நீ வா.
உன் பேர் என்ன? நிதிஷ்குமார். உன் வயசு என்ன? ஆறா படிக்கும் வயசு. இவனுக்கு 11 வயசு தானே? இந்த பையன் எவ்வளோ தின்றுப்பான்? 11 வருஷமா, 11 வருஷமா எவ்வளோ தின்றுப்பான்? இட்லி, பூரி, பொங்கல். உட்காரு. இதெல்லாம் நமக்கு சமைச்சு கொடுத்தது யாரு? அம்மா தானே. அவங்களுக்கு ஒரு ஓ போடுமா? ஓ அம்மா சொல்லுங்க. அவங்கள பத்தி ஒரு பாட்டு பாடுவோமா? அம்மா நல்ல அம்மா, அசையுள்ள அம்மா, என்னை விட்டு அம்மா இருக்க மாட்டா சும்மா. அம்மா பாட்டு நல்லா இருக்கா? சரி, உன் பேர் என்ன? லோகேஷ். கை தட்டுங்க. உங்க அப்பா பேர் என்ன? சொரியம். உங்க தாத்தா பேர் என்ன? மணி. சரி, உங்க தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா பேர் தெரியுமா? நீ சொல்லு. தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா தெரியாது யாருக்கும். அவங்கள வர சொல்லிடுவோமா? வர சொல்லிடுவோமா? எல்லாரும் தாத்தானுங்களா? ஓ தாத்தா, ஓ தாத்தா, ஓ தாத்தா, ஓ தாத்தா, வா தாத்தா, வா தாத்தா, தாத்தா,
மங்கி அதில்.
ஏ தாத்தா வந்துருச்சு, தாத்தா வந்துருச்சு, தாத்தா வந்துருச்சு. ஓ தாத்தா, தாத்தா, ஆ வா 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 வா. மைக் இருக்கா? மைக் இருக்கா? இந்தாயா, எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க எல்லாம்.
அது இருக்கு, அது இருக்கு.
தாத்தா ஒண்ணு செய்யாது, வா. தாத்தா ஒண்ணு செய்யாது, உட்காரு. இவங்க யார் தாத்தா? நம்ம மனுஷங்களோட அந்த காலத்து தாத்தா யாருன்னா குரங்கு. என்னது குரங்கு? நம்ம தாத்தா தான். டேய் எங்கடா வர? இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. டேய் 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 டேய், வாடா வாடா வாடா, பயமுறுத்தாதடா, வாடா. அதாவது ஒண்ணும் செய்ய மாட்டான், ஒண்ணும் செய்ய மாட்டான். டேய் போடுறா அவருக்குள்ளது. அதாவது உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு பேர் இருக்கா? பேர் இருக்கா? இவனுக்கு நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் வச்சுடுமா? மணி சொல்லுங்க, மணி சொல்லு. மணியை பார்த்து ஒரு கும்பிடு கொடுங்க. டேய் நீ ஒரு கும்பிடு போடுறா. மணி நீ எங்க இருந்து வர? ஓ காட்டுல இருந்து வரானா? எங்க? டேய் டேய் ஒரு இடத்துல நில்றா. டேய் ஆமா, ஒன்றே இது என்னது வாலு? நமக்கெல்லாம் வால் இருக்கா இல்லையா? உங்களுக்கு வால் இல்லை. ஆனா பெரிய ஆளுங்க ஒரு வால் தெரியாம வச்சிருக்காங்க தெரியுமா? அது என்ன வால் தெரியுமா? ஆ? சாதி வால். செல்லையா செட்டியார், ராமையா முதலியார், பரமசிவா மூப்பனார். உங்களுக்கு அந்த வால் வேணுமா? வேண்டாம். சாதி வாலு சொல்லுங்க, வேண்டாம். ஏய் டேய் மணி, ஆமாடா, எல்லாரையும் பார்த்து நீ கும்பிடுறா, உனக்கு யாரை பிடிக்கும் சொல்லு. ஏ ஏ செஞ்சு காமிடா. இப்படி, அப்புறம் இப்படி. இந்த தாத்தா, இது எந்த தாத்தா? அவரு கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. காந்தி தாத்தா என்ன சொல்லுங்க? டேய் செஞ்சு காமிடா. குடி. டேய், உன்னை மணிக்கு பசிக்கும், யாரும் வாழைப்பழம் கொடுக்க மாட்டாங்க. நான் காட்டில் கொண்டே விட்டுருந்தேன். காலையில் அவங்க காட்டுக்கு போட்டும், அங்கே போய் மரத்துக்கு மரம் தாவி வாழைப்பழம் சாப்பிடட்டும், மாம்பழம் சாப்பிடட்டும். சரியா? மணி இங்கே படுத்திருக்கட்டும், நானும் படுத்திருக்கேன். என்ன காலையில் கொண்டு என்ன நேரம் ஆயிடுச்சு, காட்டுக்கு போக முடியுமா? முடியாது. அப்போ இங்கே இருக்கட்டும், காலையில் கொண்டு விட்டுறேன், நானும் படுத்துக்கிறேன். சரியா? மணி படுத்துக்கோடா, படுத்துக்கோடா. டேய், படுறா. ஏய், அங்கிட்டு இங்கிட்டு போகாதடா, மனுஷன் உன் மேல வெண்ணிய பிடிச்சி ஊத்திடுவான்டா. சொல்றத கேளுடா. ஏய் படுறா, ஏய் டேய் படுறா.
உட்கார்றா. நான் மணியை தான் காட்டுல வண்டே விடுதான் இருக்கல. நான் மணியை காட்டுல வண்டே விட்டுறான். நீ எப்படிலாம் செஞ்சேன்னா அவன் அங்க போய் சாப்பிட்டு கிடக்கும். எந்திரா, டேய் எந்திரா, டேய் டேய் எந்திரா, டேய் டேய் மணி, என்னடா இது? டேய் அட பாவி, எல்லாரும் பசி பசின்னு சொன்னா யாராவது ஒரு வாழைப்பழம் கொடுத்தேடா. இப்ப பசின்னு போய் என்னத்தையோ எடுத்து தின்னுட்டானே. இது என்னது? பேசாம இருக்கியா? இது என்னது?
அவர்கிட்ட மைக் கொடுண்ணா.
நீங்க தானே எல்லா கடையிலையும் வாங்கிட்டு போய் ஆத்துல தெருவுல இந்த மாதிரி இடங்கள்ல போடுறீங்களா? இத பூமியில போட்டா இது முளைக்குமா? இது என்ன விதையா? விஷம் தானே. இது என்னது? இது என்னது? விதையா? விஷம். இந்த விஷம் நமக்கு வேணுமா? இதை எல்லா இடத்துலையும் போட்டா நாளைக்கு இந்த உலகமே அழிய போகுதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க. அந்த அழிய போற உலகத்துல யார் இருப்பா? உங்க அப்பா அம்மா நீ எல்லாரும் தானே இதை அழிய போறிய. இதை எடுத்துக்கிட்டு போய் கடையில போய் சால்னா சாம்பார் எல்லாம் வாங்கிட்டு இப்படி தெருவில் போடுறீங்களே, உலகம் அழியுமா இல்லையா சொல்லுங்க. இன்னைக்கு மணி செத்துட்டான், நாளைக்கு நம்ம எல்லாம் அழிய போறோமா? இதால அழிய போறோமா? இது நமக்கு வேணுமா? வேணுமா? இது விதையா? என்னது? விஷம் வேணுமா? வேணுமா? வேண்டாம் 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 வேண்டாம். தூர போடுங்க, தூர போடுங்க, தூர போடுங்க, தூர போடுங்க. மணி என்ன விட்டு போயிட்டியடா மணி. கை தட்டுங்கப்பா.
Clap clap clap.
நல்லா இருந்ததா? என்ன கத்துக்கிட்டீங்க? பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, வீட்டில் போய் எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பீங்களா? ஓகே, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? நம்ம கோமாளியோடையும் மணியோடையும். ம் ம். கம். கம். நீ முன்னாடி உட்காந்து உங்க வாழை இப்படி சைடில் திரும்பி. Renu, Isai, Isai and Mohammed, both of you, both of you come.
டேய் இப்படி வாடா டேய்.
Isai, come. Hey, take, come.
சரி, நான் வந்து மைக் இல்லாமயே சொல்றேன், அங்க வரைக்கும் கேட்கதான் சொல்லுங்க, சரியா? ஓகே, இன்னொரு கதை கேட்கலாம். நான் பாட பாட கூட பாடுவீங்களா? கதை கேட்போம், கதை கேட்போம் வாங்க. கதை கேட்போம், கதை கேட்போம் வாங்க. கடலை பத்தி கதை கேட்போம் வாங்க. கதை கேட்போம், கதை கேட்போம் வாங்க. கடலுக்கிட்ட கதை கேட்போம் வாங்க. சோ இன்னொரு கதை எவ்வளவு சூப்பரா பண்ணாருல்ல அந்த அங்கிளும் அந்த மணியும் மங்கி மணியும் இல்ல மங்கி மாதிரி எவ்வளவு அழகா இருந்ததுல்ல. அவர் ஹியூமன் பீயிங் தான், பட் எவ்வளவு அழகா பண்ணாரு. அப்புறம் அந்த ஆண்டி சொன்ன கதை எவ்வளவு அழகா இருந்ததுல்ல, சூப்பரா இருந்தது இல்லையா? இப்போ இந்த கதையில ஒரு பொண்ணு, ஓகே, உங்களை மாதிரி ஏஜ்ல ஒரு பொண்ணு, ரொம்ப சாமர்த்தியமான விஷயம் தெரிஞ்ச அறிவுள்ள பொண்ணு. அவ பேரு சுட்டிமா. என்ன பேரு? அவளுக்கு ஒரு தங்கை இருந்தா, குட்டி பொண்ணு. அப்ப அந்த பொண்ணு பேர் என்ன? குட்டிமா. குட்டிமா. இது யாரு? இது யாரு? சுட்டிமாவும் குட்டிமாவும் டடாய்.
டடன் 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 எல்லாம் சொல்லணும். டடன் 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 அப்படின்னு மெரீனா பீச்சுக்கு ஒரு நாளைக்கு வந்தாங்க. தோ தோ இந்த பீச் தான், எல்லாரும் நம்ம எல்லாம் உட்கார்ந்துருப்போம்ல, அந்த பீச்சுக்கு வந்தாங்க. வந்து நீங்க எல்லாம் பீச்சுக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? ஏ அந்த அந்த ரெட் பலூன் கூட, அந்த லைட் வச்ச பால் கூட, அந்த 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 கன் ஷூட்டிங் கேம். அச்சோ, அந்த கன் ஷூட்டிங் கேம் பண்ணலாமே, சூப்பரா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல. அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் கேம்ஸ் போய் விளையாடுவோமா இல்லையா? இல்ல பிடிக்கும்ல? அப்புறம் என்ன பிடிக்கும்? சமோசா. என்னெல்லாம் பிடிக்கும்? பட்டாணி சுண்டல் தேங்காய் மாங்காய் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட வாங்க. பட்டாணி சுண்டல் தேங்காய் மாங்காய் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ சாப்பிட வாங்க. வேற என்னெல்லாம் பிடிக்கும்? ஐஸ்கிரீம், அப்புறம் பானிபூரி, அப்புறம் சிக்கன் பக்கோடா, அப்புறம் சிக்கன் ரைஸ், அப்புறம் பானிபூரி. சோளம் பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும். மசாலா கடலை பிடிக்குமா? பிடிக்குமான்னு சொல்லுங்க. பிடிக்காதா? மிளகா பஜ்ஜி, சுட சுட போண்டா எல்லாம் பிடிக்கும்ல. அந்த மாதிரிதான் குட்டிமாவும் இதை கொண்டா அதை கொண்டா அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு சிப்ஸ் சமோசா பஃப் பாப்கார்ன் எல்லாத்தையும் சாப்பிட்டு டடன் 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 அப்படின்னு நடந்து போயிட்டே இருந்தாங்களா. சுட்டிமாக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்தா. ஒரு நிமிஷம் திரும்பி பேச ஆரம்பிச்சா அந்த ஃப்ரெண்டோட. அதுக்குள்ள குட்டிமா என்ன பண்ணா தெரியுமா? சிப்ஸ் பாப்கார்ன் பஃப் இதெல்லாம் சாப்பிட்டா இல்ல, 1 2 3 அப்படின்னு எல்லாத்தையும் அப்படியே போட்டா பீச்ல. என்ன பண்ணா? அந்த பிளாஸ்டிக்க தூக்கி போட்டா. போட்ட உடனே காத்து இப்படி வந்தது. எப்படி வந்தது? காத்து வீசுதே அந்த மாதிரி டாய் டாய் டாய்னு அந்த பிளாஸ்டிக் கவர் மேல பறந்தது. குட்டிமாக்கு தெரியாதுல்ல அவ்வளவா விஷயம். ஹை நல்லா இருக்கே அப்படின்னு டொடக்குன்னு பால் மாதிரி தட்டி விட்டா. எங்க தட்டுங்க பாப்பா. அந்த சைடுல இருந்து உங்கள மாதிரி இன்னொரு பாப்பா வந்துதா, அவளும் தட்டி விட்டா. டொடக். இவ டொடக், அவ டொடக், டொடக் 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 அப்படின்னு பால் மாதிரி விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சைடு ஒரு நிமிஷம் அந்த ஃப்ரெண்டு போனதும் சுட்டிமா பார்த்தா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அதுவா, விளையாடிட்டு இருக்கேன். எதை வச்சு? இதோ இந்த பேக் எப்படி வந்தது? நான் தூக்கி போட்டேனா? தூக்கி போட்டேனா? அது காத்துல அப்படி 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 பறந்து மேல போச்சா? இப்போ விளையாடிட்டு இருக்கோம் பாரு. பால் கொண்டு வராத போறேன். இதை எடுத்து விளையாடுறோம். பாத்தியா எவ்வளவு சாமர்த்தியம்? குட்டிமா, நீங்க எல்லாரும் கோச்சுங்க பாப்போம். குட்டிமா, இதெல்லாம் நீ பண்ணலாமா இப்படி? நான் ஒரு கதை சொல்றேன் உனக்கு, ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு குட்டிமா சுட்டிமா குட்டிமாட்ட ஒரு கதை சொன்னான். இதோ இந்த கடல் இருக்கு இல்லையா, இந்த கடல்ல எவ்வளோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லான அதிசயமான விலங்குகள் இருக்கு தெரியுமா? அந்த ஆண்டி காமிச்ச மாதிரி சீ ஹார்ஸ், குதிரை, சரியா? டர்ட்டில். இது பேர் என்ன தெரியுமா? ஜெல்லி ஃபிஷ். புச்சக் புச்சக் புச்சக்னு அது பால் மாதிரி குதிக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், கலர் கலரா. அப்புறம் இது என்ன தெரியுமா? இதுக்கு பேரு ஆங்லர் ஃபிஷ். இது வந்து ஆழமான கடலுக்குள்ள லைட் இருக்காது. அந்த ஆண்டி சொன்னாங்கல்ல, டார்க்கா இருக்கும். இது கையோட டார்ச் வச்சுட்டு சுத்தும். மேலேயே ஒரு டார்ச், அட்டாச் டார்ச் இருக்கு பாரு.